ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சு வெளிவர காத்திருக்கக்கூடிய கூலி திரைப்படம் மிகப்பெரிய வைபை வந்து இப்போ உருவாக்கி இருக்கு. ரசிகர்கள் வந்து எப்பண்டா வரும், எப்பண்டா இந்த ஒரு மாசம் போகும் அப்படின்னு சொல்லி காத்திருக்காங்க. அந்த ஒரு ஸ்பிரிட் வந்து உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த திரைப்படக்குழு வந்து புதிய புதிய அப்டேட்டுகளை வந்து தந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தினுடைய வியாபாரம் புதிய சாதனைகளை வந்து படைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்திற்கு இன்னுமே வந்து அதிக ஒரு உற்சாகத்தோட எதிர்பார்ப்பு உருவாக்கி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். லோகேஷ் கனகராஜனுடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நடிக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வெளியானதுமே இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் உருவாச்சு. எஸ், என்னன்னா லோகேஷ் கனகராஜ் செய்து வச்சிருக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படி. லோகேஷ் கனகராஜனுடைய பல திரைப்படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படங்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாநகரம் திரைப்படம், அது மாதிரி கார்த்தியோட நடிப்பில் வந்து வெளியான கைதி திரைப்படம் வந்து பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. சொல்லவே வேண்டாம், தளபதி விஜய் அவர்கள் நடித்த மாஸ்டர் திரைப்படம் எப்படிப்பட்ட வித்தியாசமான திரைப்படமாக, ஒரு வேறுபட்ட ரசனையுடைய ஒரு திரைப்படமாக இருந்தது. அதுவுமே ஒரு மெகா ஹிட் அடித்தது. நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்து வெளிவந்த விக்ரம் டூ திரைப்படம் ஒரு ரொம்ப காலத்துக்கு பிறகு நம்முடைய கமலஹாசன் அவர்களை வந்து ஒரு ஒரு ரத்தமும் சதையுமாக பார்த்த ஒரு கேரக்டரை வந்து அதில் வந்து தந்திருந்தார் லோகேஷ் கனகராஜ். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திரைப்படம். இப்படி அவருடைய ஒவ்வொரு படமும் சரி ஒரு மைல்கல் அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அந்த விதத்துல தான் இந்த திரைப்படத்துக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில வந்து உருவாச்சு. இந்த திரைப்படம் வெளிவரும் போதே இது ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக வெளிவரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் யார் இதுல நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாச்சு. அந்த கொஞ்சம் கொஞ்சமா இந்த திரைப்பட குழுவினர் அந்த லிஸ்ட்டை வந்து நமக்கு தந்துட்டே இருந்தாங்க. சத்யராஜ் சார் வந்து நடிச்சிருக்கிறாரு, சுருதிகாசன் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து தெலுங்கு சூப்பர் ஸ்டார் nagarjuna இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. கன்னட சூப்பர் ஸ்டார் உபேந்திரா வந்து நடிச்சிருக்கிறாரு. இப்படி வந்து ஒரு தென்னிந்திய திரைப்பட உலகத்திலேருந்து நிறைய பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி மலையாளத்திலேருந்து மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்சு பிரபலமான சோபின் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா அமீர் கான் இந்த திரைப்படத்துல இருக்கிறாரு, நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி வந்து தகவல்கள் அரசல் புரசலா வெளியாயிட்டு இருந்தது. அது வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாலே கன்ஃபார்ம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அமீர்கான் அவர்களுடைய ஒரு போஸ்டரை வந்து இந்த திரைப்படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. அமீர்கான் வந்து என்ன கேரக்டரில் நடிக்க போகிறாரு, எந்த மாதிரியான கேரக்டர் வந்து லோகேஷ் வந்து இவருக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து ரசிகர்களுடைய மத்தியில் வந்து இருந்துகிட்டே இருக்கு. எஸ், இந்த நடிகர்களுடைய பட்டாளம் வந்த உடனே இதுக்கு பெரிய ஒரு மார்க்கெட் வந்து உருவாச்சு. இந்தியாவிலையும் சரி உலக அளவுலையும் சரி இதனுடைய பிஸ்னஸ் வந்து எகிரி அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு கடந்த வியாபாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த திரைப்படத்திற்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த திரைப்படம் விற்பனையாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வந்து ஜப்பான், சைனா உட்பட பல நாடுகள்லையும் பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. அவருடைய முத்து சினிமா வந்து மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டது ஜப்பான் நாட்டில். அதுக்கு பிறகு ஓவர்சீஸில் பெரிய ஒரு மார்க்கெட்டை வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு உருவாச்சு. அதை தொடர்ந்து பல தமிழ் திரைப்படங்களுக்கும் சைனாவிலையும் சரி ஜப்பான்லையும் சரி மிகப்பெரிய ஒரு வியாபாரம் வந்து கிடைச்சது. இப்போ அதையெல்லாம் ஓவர் டேக் பண்ணக்கூடிய அளவில் உலகளாவிய வியாபாரமாக ஓவர்சீஸ் பிஸ்னஸாக எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் இந்த திரைப்படம் விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிலர் தொண்ணூறுன்னு சொல்றாங்க, சிலர் எண்பத்தொன்னுன்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இது வந்து தமிழ் திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச வியாபாரம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து அமேசான் பிரைம் ஓடிடி வெளியீடுக்கான உரிமத்தை வந்து நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி வந்து ஆடியோ உரிமத்தை இருபது கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு வியாபாரம் வந்து இந்த திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாலே வந்து இந்த திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. அது மாதிரி உள்ளூர் வியாபாரம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆந்திரா, கர்நாடகா, பாலிவுட்டு, அப்புறம் வந்து நம்முடைய கேரளா, இங்கே எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்த திரைப்படத்தினுடைய மொத்த வியாபாரம், இந்த திரைப்படம் வெளிவரதுக்கு முன்னால் கிடைச்சிருக்கக்கூடிய வியாபாரம் ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்து வெளியாயிட்டிருக்கு. இதுதான் வந்து ரசிகர்கள் மத்தியில் இதுக்கான எதிர்பார்ப்பை வந்து கூட்டிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய கேரக்டருடைய பேர் வந்து தேவா. எஸ், இது வந்து நமக்கு பழைய திரைப்படத்தை வந்து நமக்கு நிச்சயமாக ஞாபகப்படுத்தும். தளபதி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கேரக்டர் வந்து தேவா. அந்த தேவா தானா இந்த தேவாவா, இல்லைன்னா இந்த தேவா புதிய தேவாவா அப்படிங்கிறத வந்து நம்ம சினிமாவில் தான் பார்க்க முடியும். லோகேஷ் கனகராஜ் யூனிவர்சல் தியரி உங்களுக்கு தெரியும். அவருடைய திரைப்படங்கள்ல வந்து மற்ற திரைப்படங்கள்லேருந்து சில கேரக்டர்களை வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணுவார், அந்த கதையை கொஞ்சம் இங்கே கொண்டு வருவார். இப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து திரைப்படங்களை வந்து சமீபத்திய திரைப்படங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து ஒருவேளை தேவா புதிய கேரக்டராக இருக்குமா, இல்லைன்னா மணிரத்னம் அவர்கள் உருவாக்கின அந்த தளபதி திரைப்படத்திலேருந்து அந்த கேரக்டரை மெதுவாக இங்கே தூக்கி அதனுடைய பின்னணியில் வந்து இந்த கதையை உருவாக்கியிருக்காரா அப்படிங்கிறத வந்து நமக்கு பார்க்க வேண்டியது இருக்கும். ஒருவேளை அப்படி உருவாக்கி இருந்தா அதுக்கான காப்பிரைட் விஷயங்கள் லோகேஷ் கனகராஜ் மீது பாயுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எஸ், ஆனாலும் இந்த திரைப்படம் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமையும் அப்படிங்கிறது வந்து சின்னமான உண்மை. அது மாதிரி இந்த திரைப்படத்தினுடைய இசையை வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். அனிருத் வந்து இறங்கி அடிச்சிருக்காரு இந்த திரைப்படத்துக்கு. அது வந்து ஏற்கனவே வந்து அவர் வெளியிட்ட ப்ரொமோஷன் சாங்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சது. டிஆர் அவர்களுடைய அந்த வைப் இருக்குல்ல, அவர் ஏற்கனவே சொல்லக்கூடிய அந்த ஸ்டைல், அந்த ஸ்டைலை எடுத்து தான் அந்த பாடலாக பண்ணார். அது மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இன்னும் குறைந்த நாட்கள்லேயே வந்து இந்த திரைப்படத்துக்கான இசை வெளியீட்டு விழா இருக்குது. அப்போவுமே இந்த திரைப்படத்தினுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு நிச்சயமாக உருவாகும். உங்களை போலவே இந்த திரைப்படத்தினுடைய அடுத்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத நான் மிக தீவிரமாக எதிர்பார்த்துட்டே இருக்கேன். இந்த நிகழ்ச்சிகள் பற்றிய விமர்சனங்களை வந்து எங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எழுதுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்க, ஆதரவளிங்க. நன்றி, வணக்கம்.